இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ அப்படின்றது இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஸ்ரீநகர் மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸால் எடுக்கப்பட்ட வீடியோ. மே இருபத்தி மூணாம் தேதி flight six E two one four two அப்படின்ற இந்த விமானம் ஒரு பெரிய ஹெயில்ஸ்டாமுக்கு நடுவில் மாட்டிக்கிச்சு. அதாவது ஆலங்கட்டி மலையில் சிக்கிக்கிச்சு. இந்த ஆலங்கட்டி மலையில் இந்த விமானம் சிக்கின காரணத்தினால் இந்த விமானத்தோட மூக்கு பகுதி எந்த அளவுக்கு மோசமாக டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்றத இந்த இமேஜின் மூலமாக நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் விமானத்தை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் ஒரு ஆலங்கட்டியோட சைஸ், அதாவது டயாமீட்டர் அரை இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலே அதனால் மிகப்பெரிய அளவுக்கு விமானத்தின் மேலே டேமேஜஸ் ஏற்படும் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக இந்த இரண்டு நிறுவனங்களும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஃப் அன் இன்ச் டயாமீட்டருக்கு மேலே ஹைல்ஸ்டாம் போயிருச்சு அப்படின்னா அதனால் விமானத்துக்கு ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் அப்படின்றது ஏற்படும். இந்த ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் அப்படின்றது நேரத்தை பொறுத்து அந்த விமானத்துக்கு பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கலாம். அந்த விமானம் தொடர்ந்து பறந்து போகலாம். இந்த கேஸில் இண்டிகோவில் நடந்தது, அந்த விமானத்து மேலே என்னதான் மூக்கு பகுதியில் டேமேஜஸ் இருந்தாலும் பத்திரமா லேண்ட் ஆயிருச்சு. பட் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் இதனால் ஏதாவது ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸ் பாதிப்படைஞ்சு அந்த விமானம் கிராஷ் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட டேஞ்சரஸான சுச்சுவேஷனுக்குள்ள இண்டிகோட விமானம் போனதுக்கான காரணம் என்ன? ஏன்னா மாடர்ன் ஃப்ளைட்ஸ் எல்லாத்துலேயுமே ப்ராப்பரான வெதர் ரேடார் அப்படின்ற ஒன்று இருக்கும். அதாவது விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏடிசியிலேருந்து வெதர் எப்படி இருக்குன்ற ரிப்போர்ட் அவங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் விமானத்தோட மூக்கு பகுதியில் இண்டிவிஜுவலாக வெதர் ரேடார் இருக்கும். இதன் மூலமாகவும் பைலட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருக்கிற வானத்தை ஸ்கேன் பண்ணி சப்போஸ் அவங்களுக்கு முன்பகுதியில் டர்புலன்ஸ் இருக்குது, இல்லை வெதர் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்றப்ப அவங்களோட கேஷுவலான ஃப்ளைட் பாத்துலேருந்து சில டீவியேஷன்ஸாக எடுக்க முடியும். இப்போ இத்தனை சிஸ்டம்ஸ் மற்றும் இவ்வளவு தூரம் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கிறப்ப ஏன் இந்த IndiGo six E two one four two விமானத்தில் இந்த அளவுக்கு மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? அதுலேயும் குறிப்பாக இந்த விமானத்தால் கிட்டத்தட்ட நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது பயணிகள் வரைக்கும் ஏற்றிட்டு போக முடியும். இரநூத்தி இருபது பயணிகளோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருந்த அளவுக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் இவ்வளோ மோசமாக செயல்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா அதற்கு காரணம் பாகிஸ்தான். என்னடா எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானை சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, சம்பவம் அவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன். இது யுனைடெட் நேஷன்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ், அந்த ஃப்ளைட்ஸ் எப்படி ஆப்ரேட் ஆகுது, ஒவ்வொரு ஏர்லைன்ஸும் என்னென்ன மாதிரியான சேஃப்டி ப்ரொசீஜர்ஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பைலட்ஸோட ட்ரைனிங் மற்றும் ஏர்கிராஃப்ட்ஸோட தரம், இது எல்லாத்தையுமே உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷன் இருக்கிறதுனால தான் உலகம் முழுக்க ஏர்லைன்ஸில் நம்ம பயணிக்கிறப்ப அது ரொம்ப சேஃபாக இருக்குது. One of the most safest mode of transport அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விமானத்தின் மூலமாக பயணிக்கிறது மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு சேஃபாக மாற்றக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது, இதோட ஒரு முக்கியமான ரூல் அப்படின்னா, எந்த பாலிட்டிக்ஸையும் வச்சுக்கிட்டு ஒரு விமானத்துக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உங்களோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத ஒரு சட்டமாக இவங்க சொல்கிறாங்க. யுனைடெட் நேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரிஸும் எப்படி யூஎன் ரூல்ஸை மதித்து செயல்படுறாங்களோ அதே மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய, ஐ மீன் உலகத்தில் ஏர்லைன்ஸ் ஆப்ரேட் பண்ணுற எல்லா கண்ட்ரியுமே இந்த ஆர்கனைசேஷன் கீழே வரும். ஸோ அந்த கண்ட்ரிஸ் எல்லாமே இது சொல்லக்கூடிய இந்த ரூலை மேண்டேட்டாக வச்சுருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தானியர்கள் இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு அதோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்மளோட ஏர் ஸ்பேஸை பாகிஸ்தானி ஏர்லைன்ஸுக்கு க்ளோஸ் பண்ணோம். இப்போது சப்போஸ் பாகிஸ்தான்லேருந்து ஒரு விமானம் கிளம்புது, அந்த விமானம் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுது, ஏதோ ஒரு டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷன், இமீடியட்டாக இந்தியன் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்துகிற மாதிரியோ இல்லை இந்தியாக்குள்ளே லேண்ட் பண்ணுற மாதிரியோ இருந்துச்சுன்னா அதற்கான பெர்மிஷனை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அந்த இடத்துல நம்ம பாலிடிக்ஸ் பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த விமானத்தில் இருக்கிற உயிர்கள் அப்படின்றது சிவிலியன்ஸ், இன்னசென்ட் பீப்புள், எந்த தப்பும் அறியாதவங்க. அதே மாதிரி இந்த Indigo six E two one four Srinagar மேலே பறந்துக்கிட்டு இருந்தப்ப ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க பாகிஸ்தானிய ஏடிசிக்கு, லாகூர் ஏடிசிக்கு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு முன்னாடி ஹெயில் ஸ்டாம் இருக்குது, அதாவது ஆலங்கட்டி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா எங்களோட விமானம் டேமேஜ் ஆயிரும், இரநூத்தி இருபது பேர் உயிருக்கு ஆபத்து வரும். ஸோ பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தி அதன் மூலமாக எங்களோட டெஸ்டினேஷனுக்குள்ளே போயிடலாம், அந்த ஆலங்கட்டி மலையில் இந்த விமானத்தை ஓட்டிகிட்டு போகாமல் கொஞ்சம் சுற்றி போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானியர்கள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ரெக்வஸ்ட்டை பாகிஸ்தானியர்கள் டினை பண்ணியிருக்காங்க. இதை அஃபிஷியலாகவே டிஜிசிஏ, ரவுட்டர்ஸ் மாதிரியான முக்கியமான மீடியா அவுட்லெட்ஸுக்கு செய்தியாக கொடுத்துருக்காங்க. ஆமாம், இந்தியன் ஏர்லைன்ஸ் எங்ககிட்ட ரெக்வஸ்ட் கேட்டாங்க, நாங்கள் அதை டினை பண்ணிட்டோம் அப்படின்னு. இப்போது இது இன்டைரக்ட் வயலேஷனாக இருக்குது இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷனுக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் லாவை மதிக்காமல் இவங்க பண்ண இந்த ஒரு செயல் அப்படின்றது இரநூத்தி இருபது இந்தியர்களோட உயிரை ஊசலாட வச்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை பற்றி ரொம்ப பெருசாக டீப்பாக பேசணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே கிடையாது. லா என்ன மேண்டேட் பண்ணுது? யார் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாலும் உங்களோட ஏர் ஸ்பேஸை ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் அதை தான் சொல்லுது. பட் பாகிஸ்தானியர்கள் ஏர் ஸ்பேஸை ஓப்பன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அண்ட் அதன் காரணமாக இந்தியாவோட இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஹெயில்ஸ்டாமுக்குள்ளே பறந்து அதனால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போது பாகிஸ்தானியர்கள் எத்தனை நாள் அவங்களோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லா படி ஒரு பாலிடிக்ஸை நம்ம காரணமாக வச்சு நம்மளோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு தான் க்ளோஸ் பண்ண முடியும். அதுக்கடுத்து மறுபடியும் இந்த கமிட்டி கிட்ட நம்ம அதை ரினியூ பண்ணணும். இப்போது கடந்த முறை பாகிஸ்தானியர்கள் இந்தியன் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட தடவை நம்ம அவங்க கூட சண்டை போடுறப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கார்கில் வாரில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளோட பாலாகோட் ஸ்ட்ரைக் அப்பையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பாலாகோட் ஸ்ட்ரைக்கில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து அஞ்சு மாதம் நம்மளோட விமானங்களுக்கு பாகிஸ்தானி ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலாகோட்டை நம்ம ஒப்பிட்டு பார்க்குறப்ப சிமிலராக அதே மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு மாதத்துக்கு பாகிஸ்தானியர்கள் அவங்களோட ஏர் ஸ்பேஸை இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு க்ளோஸ் பண்ண தான் போகிறாங்க. வைஸ் வர்ஸா நம்மளும் பாகிஸ்தானி ஏர்லைன்ஸுக்கு நம்மளோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ண தான் போகிறோம். ஸோ இது பாலிடிக்ஸ். பட் பாலிடிக்ஸை தவிர்த்து ஓரமாக வச்சுட்டு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் இரண்டு கண்ட்ரியுமே இணக்கமாக செயல்பட்டு தான் ஆகணும் அப்படின்றத லா மேண்டேட் பண்ணுது. ஆனால் இந்த லாவை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இப்போது இதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலே நிறைய சட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த சட்டத்தை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராப்பர் லெஜிஸ்லேஷன் இருக்காது. அதன் காரணமாக நிறைய பேர் அந்த சட்டத்தை மதிக்காமல் தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல நடந்திருக்கு. இப்போ அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ரூல் இல்லை. இப்போ சப்போஸ் இந்த விதிமீறலில் ஈடுபடுறாங்க இந்த கண்ட்ரி அப்படின்னா அதற்கு ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்லை ஒரு பெனால்ட்டியோ யாருமே ஃபார்ம் பண்ணலை. ஸோ அதை காரணமாக வச்சு தான் பாகிஸ்தானியர்கள் ரொம்ப சுலபமாக இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு அவங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியும் அவங்களோட ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான ப்ராப்பரான சட்டங்கள் கொண்டு வரப்படணும். இதை ஃபாலோ பண்ணாத கண்ட்ரிஸுக்கு பெனால்ட்டியோ இல்லை அந்த கண்ட்ரிக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டோ கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும். இப்போ எதுவுமே ஆகலை அந்த ஃப்ளைட்டுக்கு. சப்போஸ் எதாவது ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்தியாஸ் வேர்ஸ்ட் ஏர் டிசாஸ்டராக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த கருத்து. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்லா சமுதாயத்தை வரக்கும். நன்றி, வணக்கம்.